இன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று. இதே நாளில் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் ரிஷிகேசில் சித்தி அடைந்தார். தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் பெற பிள்ளையார் சுழி போட்டவர் சுவாமிகள். சுவாமிகளின் ஆலோசனைப்படி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அமித்ஷா அவர்களை மதுரைக்கு அழைத்து வந்து பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய இந்து ஆன்மீக பண்பாடு கொண்ட மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பேச வைத்தார்.
போன ஜென்மத்தில் தேவேந்திர குல வேளாளராக இருந்திருப்பேனோ என்று கூட எனக்கு தோன்றுகிறது.
देवेंद्र कुला वेल्लालर के लिए पढ़ा है।
Devendra Kula Vellalar community sisters and brothers.
அதன் பின்பே திராவிட கட்சிகள் நம்மை கவனிக்கத் தொடங்கின. இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பரமக்குடி வருகிறார் என்றால் அதற்கு காரணம் டாக்டர் குருமூர்த்தி அவர்கள். பாரத பிரதமர் மோடி அவர்களை நரேந்திரா தேவேந்திரா என்று பேச வைத்ததுதான். பாரத பிரதமர் பேசிய பின்னர்தான் திராவிட கட்சிகளுக்கு செவிட்டில் அடித்த மாதிரி இருந்தது. இவை அனைத்திற்கும் மூல காரணம் தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் தான். அவரது நினைவு நாளில் DEVENDRA SENA சுவாமிகளை பணிவன்புடன் வணங்குகிறது.